ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 90வது நாளுங்க. ஸோ இந்த சீசனில் நம்ம ஸ்டார்ட் பண்ண சேலஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடுச்சுங்க. ஸோ அதோட ஸோ லாஸ்ட் வீடியோ இல்லையா இந்த சீசனுக்கு இதில் வந்து ஒரு ஹார்வெஸ்டிங் பண்ணிடலாம். ஸோ பொங்கலுக்கு தயாராக இருக்கக்கூடிய மஞ்சள்ங்க. ஸோ ஒரு 4-5 செடி இருக்குது. நம்ம வச்சு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் ஒரு 2 செடி போல் நம்ம எடுத்துக்கலாம். கீழே வந்து கிழங்குகள் இருக்குது அப்படிங்கும்போது மறுபடியும் பதியம் போட்டுக்கலாம். ஸோ இதே கிழங்கு வந்துட்டு நம்ம பதியம் போட்டுக்கலாம். இதே வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு மஞ்சள் சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது என்னென்னா இந்த இலை எல்லாமே நல்லா காஞ்சி பழுத்து போனதுக்கப்புறமா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு செடி அங்கே இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். இந்த மஞ்சள் பாருங்கள், இலையெல்லாம் பழுத்து போச்சு இல்லையா? ஸோ இதில் வந்து பெருசாக பக்கத்தில் பக்க கிளைகள் எதுவும் வைக்கல. உள்ள கிழங்கு இருக்கா என்னென்னு கூட தெரில. ஆனால் நார்மலான ஒரு ஹார்வெஸ்டிங். இங்கே இன்னொரு செடி இருந்திருக்கு, அது வந்து ஃபுல்லாகவே காஞ்சி போச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சும்மா அந்த சாங்கியத்துக்கு செடி வச்சு நம்ம கும்பிடணும் அப்படின்றதுனால அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த 2 பேக்கையுமே இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. அந்த இலையை பறித்தாலே சூப்பராக வாசம், அவ்வளோ நல்ல வாசம். ஒரு கிழங்கு இருந்துச்சுன்னா போதும், அதை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சள் கிழங்குகள் வந்து நம்ம வளர்த்திக்கலாம் ஓரளவுக்கு. மஞ்சளோட இந்த மண் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு மண் வந்து ஃப்ரீயாக இருக்கணும், அது மண்ணாக இருக்கணும். ஸோ கோகோபீட் போடாமல் நம்ம வந்து ஃபுல்லாக மண் மேக்ஸிமம் நல்ல மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாவே வந்து வளரும். நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், எவ்வளோ இருக்குது என்ன இருக்கா இல்லையானாவது பார்த்துடலாம். இந்த மண்ணில் வந்து பெருசாக எதுவும் வளரல, நம்ம வச்ச கிழங்கு தான். ஸோ அதில் வந்து மறுபடியும் இப்போ தான் வந்து கிழங்கு வைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து இது எப்போது மார்ச், ஏப்ரல், மே அந்த டைமில் தான் வச்ச கிழங்கு இது. ஸோ இந்த செடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த கிழங்கு வைக்கலாம் நம்ம அடுத்த சீசனுக்கு. இன்னொரு பேக் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கையும் வந்து கொட்டியாச்சு. இதில் ஓரளவுக்கு நல்ல பெரிய பெரிய கிழங்கா வச்சுருக்கு.
இதுலேருந்து நிறைய முளைப்பு வந்துகிட்டே இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி மறுபடியும் கூட வச்சுக்கலாம். கை மாதிரி இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே மஞ்சள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வருஷம் பயிர். ஸோ நல்லா ஒரு வருஷம் ஆனால் தான் ஆகி இதில் இந்த இலையெல்லாம் காஞ்சாதான் வந்து நல்லா நமக்குள்ள கிழங்கு கிடைக்கும். இது எப்போ வச்சேனே நமக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஸோ இது வந்து சும்மா மஞ்சள் வைக்கணுமே அப்படின்ட்டு வச்ச செடி தான் இது. நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சள் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கும்போது ஒரு 5-6 தொட்டிலையாவது நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அதுலேருந்து. ஸோ இதை எடுத்து வேக வச்சு இதை வந்து காய போட்டு பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, ஸோ என்ன ஒரு விஷயம் நம்ம பண்ணாலுமே கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னு வைங்களேன், அதுக்கு வந்து கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அது வந்து சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, என்றைக்கா இருந்தாலுமே ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்ம வந்து கன்ஃபார்மாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக, அவ்வளோதான் விஷயம். ஸோ இது வந்து நம்மளுடைய மஞ்சள் அறுவடை. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இந்த சீசனுக்கான last video. So next season தைப்பட்டத்துக்கு வந்து தயாராகலாம். மறுபடியும் அதே மாதிரியான சேலஞ்சஸில் வந்துட்டு என்னென்ன புதுசாக விதைக்கலாம் அப்படிங்கிற வீடியோஸும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து தைப்பட்டத்துக்கு தயாராகுங்க. முடிஞ்ச அளவுக்கு விதைகளை வந்து விதைச்சிக்கிட்டே இருங்க. அது வந்து என்றைக்குனாலும் நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.